அப்போ நான் அந்த ரெசிபிக்காக இவ்வளோ நெல்லிக்காய் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். சீக்கிரமாக வெந்துடும் நெல்லிக்காய். வேக வச்சு வச்சா நம்ம அந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். தண்ணியை கொட்டிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அதில் உள்ள விதையை மாற்றிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நான் அவ்வளோ அந்த மாதிரி எடுத்துட்டேன். அதுலேருந்து நம்மளுக்கு இவ்வளோ தண்ணியும் இருக்குது. இது நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லது, கெட்டு போகாமல் இருக்கும், சீக்கிரமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் கடுகு சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்குது. ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா ஆனதுனால ஒன்று சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 காஞ்ச மிளகா, அதையும் இப்படி பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கலாம். இப்போ வந்து நான் அதில் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். பூண்டு ஒரு 10-12 பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். இது சின்ன பல் பூண்டு, அதனால் ஒரு 12 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெருசுன்னா கொஞ்சம் 10 எடுத்தாலும் போதும். இப்போ அந்த பூண்டோட கலர் மாறணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். பூண்டோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இப்போ நாம் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மிளகாத்தூள் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் உள்ள மிளகாத்தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து இது வெந்தயத்தூள், அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் சூடு பண்ணுறேன். இல்லைன்னா இந்த இரும்பில் உள்ள இந்த சட்டி வந்து சீக்கிரமாக கருகிடும்.
நல்லா சூடாயிடுச்சு. இனி நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு அந்த வேக வச்ச தண்ணி இருக்கே, அந்த தண்ணி அதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்குறேன். ஒரு 1/4 கப் தண்ணி கூட சேர்த்தேன். ஏன்னா இது வந்து இருந்து இன்னும் கெட்டியாகும். அப்போ நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சமாவது கிரேவி வேணும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்தேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துடலாம். போட டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த நெல்லிக்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுடுங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக வேண்டாம், அது இருந்து இன்னும் கெட்டியாகும். அதனால் இது வந்து நம்ம பண்ண உடனே தான் சர்வ் பண்ணலாம். ஊற வைக்கணும் அப்படி இப்படியெல்லாம் கிடையாது. இப்படி பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தயிரும் இந்த ஒரு சைட் டிஷ்ஷும் இருந்தாலே நம்ம சாப்பிட்றலாம். நல்லா உரப்பாகவும் இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சால்ட்டு கம்மியாக இருந்தது, கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. 2-3 நாள் நீங்கள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நிறைய நாள் இருக்கும். ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது இல்லையா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே வீட்டில் பண்ணக்கூடியது இது. நெல்லிக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம், பூண்டு சேர்த்துருக்கோம், அதெல்லாம் நல்ல விஷயந்தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.